இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய சிந்தனைகள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, பன்றிகளுக்கு முன் வீசும் முத்துக்களும் பொறுப்பற்ற அன்பற்ற பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கும் சொத்துக்களும் வீண் என்கிறது. இதைத்தான் ஐயன் வள்ளுவன் இவ்வாறு கூறுகின்றான். ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். குறள் முன்னூற்றி எழுபது. இதன் பொருள் என்னவென்றால், ஒருபோதும் திருப்தி அடையாத ஆசையை ஒருவன் ஒழித்தால் அது அவனுக்கு எப்பொழுதும் நிலையான இன்பத்தை தரும் என்கிறார். அன்பிற்குரியவர்களே, இல்லாதவரோடு பகிர்ந்து வாழ்வதே இன்றைய காலகட்டத்தில் மேலானது. ஒரு கணவன் மனைவி இருவரும் அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு மகன்தான். பெற்றவர்கள் இருவரும் கஷ்டப்பட்டு உழைத்து சேமித்து வைத்தார்கள். ஒரே பிள்ளை, எல்லாம் அவனுக்குத்தான் என்று சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். அதனால் அவன் மண்டையில் ஒரு எண்ணம் உட்கார்ந்து விட்டது. என்ன தெரியுமா? என் பெற்றோர் சேர்த்து வைக்கும் எல்லா சொத்துக்களும் எனக்குத்தான், நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்ற எண்ணம்தான். எனவே அவன் சிறு வயதிலிருந்தே அவன் கேட்ட பொருட்கள் எல்லாம் அவனுக்கு கிடைக்க வேண்டும். அவ்வாறு அவன் கேட்ட பொருட்கள் கிடைக்கவில்லை என்றால் வீட்டில் உள்ள அனைத்தையும் போட்டு உடைப்பான். எனவே எவ்வளவு விலை உயர்ந்த உடைகளாக இருக்கலாம், விலை உயர்ந்த பைக்காக இருக்கலாம், அனைத்தையும் அவன் அடம்பிடித்து வாங்கினான். அவ்வாறே கல்லூரியிலும் சேர்த்து விட்டார்கள். கல்லூரிக்கு சேர்ந்த அவன் படிப்பில் கவனம் செலுத்தாமல், அக்கறை இல்லாமல், பொறுப்பில்லாமல் நண்பர்களோடு ஊரை சுற்றித் திரிந்து பல தேவையில்லாத காரியங்களை எல்லாம் செய்தான். படிப்பு பாதியிலே நின்று போனது. செலவுக்கு அடிக்கடி பணம் கேட்க ஆரம்பித்தான் பெற்றோரை. அவன் நிலையை பார்த்து கண்டித்த பெற்றோரை அடிக்க ஆரம்பித்தான், திட்ட ஆரம்பித்தான். உங்கள் பெயரில் உள்ள சொத்துக்களை, பணத்தை எல்லாம் என் பெயரில் மாற்றி எழுத வேண்டும், இல்லையென்றால் நடப்பது வேறு என்று அவர்களை மிரட்டும் துணியிலே மிரட்டினான். இறுதியில் அவர்கள் அவன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக தாங்கள் கஷ்டப்பட்டு இரத்த வியர்வை சிந்தி உழைத்த வீட்டையும் சொத்துக்களையும் அவன் பெயரில் எழுதி வைத்தார்கள். இறுதியில் என்ன ஆனது தெரியுமா? யாரை நம்பி எழுதி வைத்தார்களோ அவன் அவர்களை வீட்டை விட்டு விரட்டிவிட்டான். அவர்கள் அனைத்தையும் இழந்து நடுத்தெருவிலே நிற்கின்றார்கள்.
இது ஒரு கற்பனை கதையல்ல அன்பிற்குரியவர்களே. சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு பங்கில் தியானம் கொடுக்க சென்ற பொழுது ஒரு தகப்பன், வீதியில் விடப்பட்ட தகப்பன் பகிர்ந்து கொண்ட உண்மை செய்தி. இதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இன்று பல பேர் அநியாயத்திற்கு சொத்து சேர்க்கின்றார்கள். அவர்கள் உழைத்து சேர்த்தால் பரவாயில்லை, மாறாக பிறரை மிரட்டி சேர்க்கின்றார்கள், கொள்ளையடித்து வாங்குகின்றார்கள், லஞ்சம் வாங்கி பணம் சேகரிக்கின்றார்கள். இன்று எத்தனை அதிகாரிகள் வீட்டிலே ஹவாலா பணத்தை போலீஸ்காரர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஏன், சில காலங்களுக்கு முன்னால் ஒரு நீதிபதியின் வீட்டில் கூட பல லட்சக்கணக்கான பணத்தை மீட்டார்களே. இப்படியாக பெரிய பதவியில் இருக்கின்றவர்களிலிருந்து சாதாரண மனிதர்கள் வரையிலும் இவ்வாறு சொத்து சேர்த்து வைப்பது என்பது என்று போய்கொண்டுதான் இருக்கிறது. உழைத்து சேர்த்த சொத்தா? நிச்சயமாக இல்லை அன்பிற்குரியவர்களே. காரணம் என்ன? நான் நன்றாக இருக்க வேண்டும், அந்த உணர்வுதான். நான் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் அவர்கள் சேர்த்து வைக்கின்றார்கள். அவ்வாறு சேர்த்து வைக்கின்ற மக்கள் வீட்டில் மகிழ்ச்சி இருக்கிறதா? நிம்மதி இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை அன்பிற்குரியவர்களே. குழந்தைகள் நல்ல நிலையில் இருக்கின்றார்களா? இல்லையே. சொத்து, பணம், செல்வாக்கு இருந்தாலும் அவர்கள் உள்ளத்திலும் நிம்மதி இல்லை, வீட்டிலும் நிம்மதி இல்லை. எப்போது என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு வாழுகின்ற நிலை. அதனைத்தான் சங்க உரையாளர் இவ்வாறு உரக்க கூறுகின்றார். வீண், முற்றிலும் வீண், வீண், எல்லாம் வீண் என்கிறார். உழைத்துச் சேர்த்தவர் அதனை உழைக்காதவருக்கு விட்டுவிட்டு போகின்றார். உண்மைதானே? அவ்வாறு அவர் உழைக்கின்ற உழைப்பும் வீணாகப் போய்விடுகிறது. இந்த உண்மையை இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் உணர்ந்து பார்க்க வேண்டும். பலர் உணருகின்றார்கள், ஆனால் பாசம் அவர்கள் கண்களை மறைத்து விடுகிறது. இதனை பெரிய அநீதி என்கிறார் சபை உரையாளர். நாம் அநீதி என்றால் பிறரிடமிருந்து சொத்துக்களை பறித்தாலோ தவறான முறையில் கொள்ளை கொள்ளையடித்தாலோ அநீதி என்று கூறுவோம். ஆனால் இங்கே சபை உரையாளர் கூறுகின்றார், ஒருவன் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்து வைத்து அந்த சொத்துக்களை உழைக்காத, உழைப்பின் அருமை தெரியாத ஒருவனுக்கு தாரை வார்த்து கொடுப்பது, அள்ளி கொடுப்பது மிகப்பெரிய அநீதி என்கிறார். அது பிள்ளைகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம், அடித்து பிடுங்குகின்ற சொத்தாக இருக்கலாம். இவைகள் நிச்சயமாக அங்கே நிலைக்காது என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இது அநீதி இல்லையா?
இவ்வாறு செய்வதால் அவர்களுக்கு கிடைப்பது என்ன? இன்பமா? ஒரு சில பேரை தவிர பலருக்கும் கிடைப்பது வேதனையும் துன்பமும் தான் அன்பிற்குரியவர்களே. அதனைத்தான் சபை உரையாளர் கூறுகின்றார். அதிக பணத்தை சேர்த்து வைக்கின்றவன் வாழ்நாளில் தூக்கத்தை தொலைத்தவனாக இருக்கிறான். நிம்மதியை தொலைத்தவனாக, சந்தோஷத்தை தொலைத்தவனாக, உறவுகளை தொலைத்தவனாக இருக்கின்றான் என்பதைத்தான் அது மிக தெளிவாக கூறுகின்றது. இதனை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆனால் உணர்ந்து பார்க்கின்றோமா? இதற்கு சிறந்த உதாரணம் மகாவீரர் அலெக்சாண்டர். உலக நாடுகளையெல்லாம் அடக்கி வெற்றி கொண்டு அந்த நாட்டு செல்வத்தையெல்லாம் கவர்ந்து வந்தவன் இறுதி நாளில் என்ன உணர்ந்தான் தெரியுமா? இவைகள் எப்போதும் என்னோடு வரப்போவதில்லை, இவைகள் எனக்கு சுகம் தரப்போவதில்லை, இவைகள் எனக்கு சாகா வரத்தையோ நிலை வாழ்வையோ தரப்போவதில்லை என்பதை உணர்ந்தான். எனவேதான் அதை உணர்ந்தவன் தன் சக அமைச்சர்களை பார்த்து சொன்னான், நான் இறந்தவுடன் என்னை அடக்கம் செய்ய கொண்டு போகும்போது என் கைகள் இரண்டும் வெளியிலே தொங்க விட்டு கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் இந்த மன்னன் சேர்த்து வைத்த சொத்து அனைத்தும் வீண் என்பதை இந்த மக்கள் உணர வேண்டும் என்று சொன்னானா. இந்த சிந்தனை நன்றாக இருந்தபோது வந்திருந்தால் நீதியோடு வாழ்ந்திருப்பான், பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்திருப்பான். இவனுக்கு இவ்வளவு துன்பங்கள் வந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த இரண்டாவது வாசகத்திலே பார்க்கிறோம், பவுலடியார் கூறுகின்றார், நம்முடைய வாழ்வு பிறருடைய வாழ்வை விட வித்தியாசமானதாக இருக்க வேண்டும், மாற்றி யோசிக்க வேண்டும் என்பதைத்தான் அது சொல்லுகிறது. காரணம், நாம் இயேசுவோடு உயிர் பெற்றெழுந்தவர்கள். அதாவது எவ்வாறு இயேசு உலகத்தை வென்று வெற்றி வீரராக உயர்ந்தாரோ, உலகத்தின் சோதனைகளை வென்று கீழ் உலக போக்கின்படி வாழாமல் மேலுலகு சார்ந்தவற்றையே நினைத்து பார்த்து வாழ்ந்து வந்து அதற்காக தன் உயிரையும் கொடுத்தாரோ, அதுபோல கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுகின்ற அல்லது பின்பற்ற விரும்புகின்ற ஒவ்வொருவரும் கீழுலகு குறித்த சிந்தனைகளை அடியோடு விட்டுவிட்டு மேலுலகு சம்பந்தப்பட்டவைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிறார். கீழுலகு எண்ணங்களான பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை இவைகளை ஒழித்து விடுங்கள் என்கிறார் பவுலடியார். வேற்று தெய்வங்களை வழிபடுவது மட்டுமல்ல சிலை வழிபாடு என்பது. அப்படியானால் சிலை வழிபாடு என்பது என்ன? அதையும் கடந்து பவுலடியார் கூறுகின்றார், பேராசையும் கூட ஒரு விதமான சிலை வழிபாடுதான். அப்படி பார்த்தால் இந்த சமுதாயத்தில் வாழுகின்ற பல பேர் சிலை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் அனைவரும் தான் இந்த சிலை சிலை வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, கொலோசைய மக்கள் உண்மை கடவுளை மறந்து தங்கள் மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்ள எந்த வழிமுறையும் கடைபிடிக்கலாம் என்று வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். இவைகள் உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வராது, துன்பத்தைத்தான் கொண்டு வரும். உண்மையான மகிழ்ச்சி என்பது இவைகளை எல்லாம் விட்டுவிட்டு கடவுள் காட்டிய வழியில் வாழ்வதே உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்கிறார் பவுலடியார். ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாமல் வாழ்வதன் மூலமாக, உண்மையாக வாழ்வதன் மூலமாக நாம் கடவுள் தரும் புதிய இயல்பை அணிந்து கொள்ள முடியும் என்கிறார். திருமுழுக்கினால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் உலகப்போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது தூய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நம்மை உண்டாக்கினவரின் சாயலுக்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நமது மனித மனம் நம்மிடம் இருப்பவற்றில் ஒருபோதும் நிறைவு கொள்வது கிடையாது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், அதனை எந்த வழியிலாவது பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் தான் ஒரு மனிதனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் நமது மனதை ஒருமுகப்படுத்தி இது நிரந்தரம் கிடையாது, இவைகளை கடந்து இறைவனுக்குரிய வழியில் வாழ்வதே உண்மையான மகிழ்ச்சி என்பதை உணர்த்துகின்றார் பவுலடியார். என் நற்செய்தி வாசகமானது இன்றும் நம்மில் பல பேர் சந்திக்கின்ற வாழ்க்கை பிரச்சனையை படம் பிடித்து காட்டுகின்றது. இன்று நம்முடைய நீதிமன்றங்களில் சொத்தை பிரிப்பதற்கான வழக்குகள் கட்டுக்கட்டுகளாக அடுக்கி இருக்கின்றனவா. இந்த காரணங்களால் பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தாரிடையே அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை என்று போகின்ற அளவுக்கு மக்கள் போவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இயேசு அவர்களை பார்த்தும் இன்று நம்மை பார்த்தும் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். எவ்வளவு அப்பட்டமான உண்மை அன்பிற்குரியவர்களே! எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உண்மையைத்தான் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். நம்மிடமும் அது போன்ற ஆசைகள் இருக்கிறதா? பேராசைக்கு இடம் கொடுத்தவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? குடும்பங்களில் சொத்து பிரச்சனை வரும்போது யூத மக்கள் யூத ரபிகளிடம் சென்று யூத சட்டத்திற்கேற்ப எங்களுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்பார்களாம். அவர்களும் தோரா என்ற மோயிசன் கொடுத்த சட்டத்தின்படி தீர்ப்பு வழங்குவார்கள். எனவேதான் இயேசுவையும் ஒரு ரபியாக அவர்கள் நினைத்ததால் என்னோடு சொத்தை பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரனுக்கு சொல்லும் என்று இயேசுவிடம் கேட்கிறார் ஒருவர். அவர்களுக்கு இயேசு வழங்குகின்ற அறிவுரைதான் இன்றைய நற்செய்தி வாசகமாக அமைகின்றது. செல்வன் இருக்கின்றான், எல்லாம் அவனிடம் இருந்தது. அந்த வருடம் நல்ல விளைச்சலும் வந்தது.
அதனை சேமித்து வைக்க வேண்டுமே, என்ன செய்யலாம் என்று யோசிக்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற பழைய களஞ்சியத்தை, பொருள் சேர்த்து வைக்கின்ற அந்த இடத்தை இடித்துவிட்டு, நன்றாக இருக்கின்ற கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிதாக பெரிதாக கட்டுவேன், அவைகளை இன்னும் சேர்த்து வைப்பேன், எனக்கு கவலையே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு நான் வாழ்வேன் என்று நினைத்து பார்க்கிறான். இதுதான் நம்முடைய மக்களில் பல பேருடைய மனநிலையும் கூட. நாம் எவ்வளவுதான் கிடைத்தாலும் அதனை போதாது என்ற மனநிலையோடு இன்னும் சேர்த்து வைக்க வேண்டும் என்றுதானே நினைப்போம், அல்லது அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்று நினைத்து பார்க்கின்ற மக்கள் நம்மிடம் இருக்கின்றார்களா? ஒரு சிலரை தவிர பெரும்பாலான மக்கள் அவ்வாறு நினைத்து பார்ப்பது இல்லை. இந்த வருமானம் கிடைக்க உழைத்த உழைப்பாளியோடு அதனை பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கு மனம் இருக்கிறதா? நிச்சயமாக இருப்பதும் இல்லை. தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும், அவர்கள் உழைத்த உழைப்பிற்கேற்ற சம்பளத்தை கொடுத்து விடுவோம் என்றுதான் நினைக்கிறார்களே தவிர, இந்த வருடம் மகுதியான மிகுதியான விளைச்சல் வந்திருக்கின்றது, எனவே இன்னும் கொஞ்சம் தாராளமாக கொடுப்போம் என்ற எண்ணம் பெரும்பாலும் அந்த முதலாளி வர்க்கத்திடம் வருவது கிடையாது. வருகின்ற வருமானம் முழுவதும் எனக்குத்தான், உனக்கு உன் சட்டப்படி கொடுக்கின்ற சம்பளத்தை கொடுத்து விடுகிறேன் என்றுதான் நினைக்கின்றார்கள். நான் அனுபவிக்க வேண்டும், என் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும், என் பிள்ளைகளின் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும் என்ற சுயநலத்தில் வாழுகின்ற மக்களைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, எதனைத்தான் தவறு என்கிறார் இறைவன். அந்த செல்வனை பார்த்து இயேசு கூறுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? அறிவிலியே, அதாவது முட்டாளே. ஏன் அறிவிலி அல்லது ஃபூல் என்று கூற வேண்டும்? இதற்கு ஒருவர் கூறுகின்றார் மூன்று காரணங்களை. முதலாவது, அவன் சுயநலத்தோடு வாழ்ந்ததால் அவன் கடவுளை மறந்து விடுகிறான். எப்பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் சுயநலம் தலைவிரித்து ஆடுகிறதோ அவன் கடவுளை மறந்து விடுவான். விண்ணகத்தில் செல்வம் சேர்க்க வேண்டும், மண்ணகத்தில் அல்ல என்பதை அவன் உணரவில்லை. மொத்தத்தில் கடவுளை மறந்தான், தன்னையே நினைத்தான். அது அவனுக்கு அழிவை தரும். அழிவை தந்தது. அவனின் இதயத்தில் இறைவனுக்கு இடம் கொடுக்காமல் உலக காரியங்களுக்கு இடம் கொடுக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது, தேவையில் உழன்று கொண்டிருந்த தன்னோடு வாழ்ந்த அடுத்தவரை அவன் மறக்கின்றான். முதலில் கடவுளை மறக்கின்றான், இரண்டாவது தன்னோடு உழைத்த வாழ்ந்த அடுத்தவரை மறக்கின்றான். குறிப்பாக தனது வளமையான வாழ்வுக்கு காரணமான தொழிலாளிகள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அதனை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அவர்களை பற்றி கவலைப்படாமல் தனது செல்வத்தை பற்றி மட்டுமே கவலைப்பட்டதால் அவனை அறிவிலி என்கிறார் இறைவன். தன் அருகில் வாழ்ந்தவர்கள் கஷ்டப்பட்டாலும் தன் உறவுகள் ஏழையாக இருந்தாலும் அவர்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கின்றவன் உண்மையில் அறிவிலியே. அன்பிற்குரியவர்களே, மூன்றாவதாக, இதுபோன்று வாழ்கின்றவர்கள் தாங்கள் சேர்த்து வைக்கும் செல்வம் தங்களோடு கூட வரும், எனக்கு இறப்பு என்பது இல்லை என்ற மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மனிதனுக்கு இறப்பு என்பது நிச்சயம்.
அது எப்படி வரும், எப்போது வரும், என் விருப்பம் வரை காத்திருக்குமா மரணம் என்று தெரியாமல் வாழுகின்றவன் அறிவிலே இல்லாமல் வேறு யார்? எத்தனையோ பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இருந்தும் அந்த சொத்தும் சுகமும் அவர்களை காப்பாற்றவில்லை என்பது தானே உண்மை. இதனை உணர்ந்து ஒருவர் வாழ வேண்டும். இதனை உணர்ந்து நாமும் வாழ வேண்டும் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. ஆக இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். நாம் இந்த உலக உலகத்தில் வாழுகின்ற போது நாம் நிலையானவர்கள் அல்ல, நம் வாழ்க்கையும் நிலையானது அல்ல. எனவே கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்தை, செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ பழக வேண்டும். நம்மிடம் செல்வங்கள் இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், பதவிகள் இருக்கலாம், பட்டங்கள் இருக்கலாம். அவைகளை பிறருக்காக பயன்படுத்த வேண்டும். இரண்டாவது, பேராசை பெரு நஷ்டம் என்பது பெரியோர் சொன்ன பொன்மொழி. அதனை உணர்ந்து பேராசை கொள்ளாமல் அதனை அடக்கி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை அழித்துவிடும் என்பதை உணர்ந்து அதனை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். பொருள் மீது பேராசை, சொத்து மீது பேராசை, பதவி மீது பேராசை என்று பட்டியல் நீண்டு கொண்டு போவதை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அனைத்து ஆசைகளிலிருந்தும் நாம் நம்மை அடக்கி ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவும் நல்லதல்ல. நாம் எதனையும் இந்த உலகத்தில் பிறந்த பொழுது கொண்டு வந்ததில்லை. நாம் இறக்கும் போது எதனையும் கொண்டு போகப் போவது இல்லை. இடையில் கொடுக்கப்பட்டவையெல்லாம் நமக்காகவும் நம்மோடு உள்ளவர்களிடம் பகிர்ந்து வாழவும் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். அதனை உணர்ந்து அறிவு தெளிவோடு வாழ வேண்டும் என்ற செய்தியினைத்தான் இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். ஆக இறைவனை அடைய பேராசைப்படுவோம், சொத்து சுகங்களை அடைய அல்ல. இறைவனை கெட்டியாக பற்றிக்கொள்ள. அதைத்தான் பவுலடியார் கூறுகின்றார், இறைவனை ஆதாயமாக்கிக் கொள்ள இந்த உலகத்தையே நான் குப்பை என கருது என்று சொன்னார். அதுதான் உண்மையான நிலை. ஆக கிறிஸ்துவை அடைய வேண்டும் என்று சொன்னால் எந்த விதமான எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவர்களாய் இறைவனை மட்டுமே பற்றி கொண்டு அவர் காட்டுகின்ற வழியில் வாழுகின்றவர்களாய் வாழ முயற்சி எடுப்போம். அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து என்னுடைய மறையுரை கேட்கின்ற உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். தொடர்ந்து கேளுங்கள், ஆதரவு கொடுங்கள், நல்ல கருத்துக்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனை பிறரோடு பகிர்ந்து ஒரு புதிய நல்ல சமுதாயத்தை உருவாக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். May God bless you.